அனைவருக்கும் வணக்கம். நாம் ஜாதகப்படி விபத்து ஏற்பட காரணங்கள் பார்த்துக்கிட்டு வரோம். விதி 1 பார்த்துருக்கோம். இப்போ விதி 2. எந்த லக்னமாக இருந்தாலும் 4ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் 6, 8, 12 இருக்க வாகன விபத்து ஏற்படும். இது விதி 2. எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, அந்த லக்னத்திலிருந்து 4ஆம் அதிபதி யாரோ அவரும் 8ஆம் அதிபதி யாரோ அவரும் 2 பேரும் சேர்ந்து 6ஆம் இடத்திலோ 8ஆம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ இருக்க வாகன விபத்து ஏற்படும். விபத்து கண்டிப்பாக ஏற்படும். குரு பார்த்தது அப்படின்னா பாதிப்பு கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் விபத்து அப்படிங்கிறது ஏற்படும். சரி, இப்போ பாருங்கள், இது வந்து உதாரணத்துக்கு மேச லக்னம். இந்த லக்னத்தை வச்சுக்கலாம், மேசம். அப்போ இந்த லக்னம் வச்சுக்கலாங்களா? ரைட்டு. இது வந்து 1 2 3 4ஆம் அதிபதி. இந்த 4ஆம் அதிபதி யாருங்க? சந்திரன். 8ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும். 8ஆம் அதிபதி யார்? இதுதான் 8. 5 6 7 8. 8ஆம் அதிபதி செவ்வாய். இந்த 4ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து, இந்த ரிஷப லக்னக்காரர்கள் எல்லாமே சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து 6ஆம் இடத்திலோ, இது 6ஆம் இடம், 8ஆம் இடத்திலோ இது 8, 12ஆம் இடத்திலோ இருந்ததுன்னா வாகன விபத்து ஏற்படும். இப்படியே ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்த்துக்கலாம், அவ்வளோதாங்க. இப்போது மேச லக்னம் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ ரிஷப லக்னம் வச்சுங்களேன், அப்போ 4ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும். இப்போ ரிஷபத்துக்கு 4ஆம் அதிபதி எது? சூரியன். 8ஆம் அதிபதி குரு. இவங்க 2 பேரும் சேர்ந்து 6 8 12 இருந்தால் விபத்து ஏற்படும். மிதுன லக்னம், மிதுனத்துக்கு 4ஆம் அதிபதி புதன், 8ஆம் அதிபதி சனி. கடகம் 4ஆம் அதிபதி சுக்கிரன், 8ஆம் அதிபதி சனி. சிம்மம் 4ஆம் அதிபதி செவ்வாய், 8ஆம் அதிபதி குரு. கன்னி 4ஆம் அதிபதி குரு, 8ஆம் அதிபதி செவ்வாய். துலாம் 4ஆம் அதிபதி சனி, 8ஆம் அதிபதி சுக்கிரன். விருச்சிகம் 4ஆம் அதிபதி சனி, 8ஆம் அதிபதி புதன். தனுசு லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி குரு, 8ஆம் அதிபதி சந்திரன்.
மகர லக்னத்துக்கு நான்காம் அதிபதி செவ்வாய், எட்டாம் அதிபதி சூரியன். கும்ப லக்னத்துக்கு நான்காம் அதிபதி சுக்கிரன், எட்டாம் அதிபதி புதன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 6, 8, 12இல் இருந்ததுன்னா, ரெண்டும் சுபகிரகம் தான் பாருங்கள், 6, 8, 12இல் இருந்ததுன்னா விபத்து ஏற்படும். மீன லக்னத்துக்கு புதனும் சுக்கிரனும், இவங்க ரெண்டு பேரும் சுபர் தான். நான்காம் அதிபதி புதன், எட்டாம் அதிபதி சுக்கிரன். ஆக எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, அந்த லக்னத்திலிருந்து நான்காம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் 6, 8, 12இல் இருக்க வாகன விபத்து ஏற்படும். இது வந்து விதி 2. ஏற்கனவே விதி 1 பார்த்துருக்கோம், இது விதி 2. ரைட், அடுத்த விதியை அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.